Welcome to SANA Tamil Tech YouTube channel. இப்போ தேர்தல் வருவதனால அந்த தேர்தலுக்கு நீங்கள் ஓட்டு போடுறதுக்காக ஓட்டு ஸ்லிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லிப்பு வந்து ஒரு சிலருக்கு வராமல் இருக்கும். அப்படி வராமல் இருந்தது அப்படின்னா அவங்க ஸ்லிப் இல்லைனாலுமே வந்து ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது இதுக்கு நீங்கள் அந்த பூத்து ஸ்லிப்புக்குன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் இருப்பாங்க, அலுவலர் இருப்பாங்க. வாக்காளர் பட்டியல்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து ஓட்டு போட்டுக்கலாம். பூத்து ஸ்லிப்பு வந்து உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த நேம் வச்சு நீங்கள் வந்து ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓட்டு போடும்போது உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இன்னும் ஒரு சில பத்து டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த பத்து டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓட்டர் ஸ்லிப்பு இல்லைனாலுமே உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்தால் நீங்கள் அந்த ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பூத்தில் ஸ்லிப் ஆஃபீஸர்னு சொல்லி வெளியில் இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லி நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.